வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அம்மா என்று சொல்லடா. கதைக்குள்ள போலாமா? இங்க பாரு, நீ அழாம இருந்தா நான் உனக்கு சாக்லேட் தருவேன். இங்க பாரு, ஆன்ட்டி உனக்கு ஊசிலாம் போட மாட்டேன். நீ அங்க அந்த ஜன்னல்ல பாரு, அங்க என்ன இருக்கு பாரு பாரு என்று கூறிக்கொண்டே நிரூப்பின் கையில் இருந்த சிரிஞ்சியில் பிளட்டை லாவகமாக எடுத்தாள் காயத்ரி. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த நிரூப், ஆன்ட்டி எனக்கு வலிக்கவே இல்ல, நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்ல, அதனால தானே வலிக்கல என்று அவளை பார்த்து சிரித்தான். ஆமா செல்லம், நீ ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதனாலதான் உனக்கு வலிக்கவே இல்ல என்று அவன் கையில் சாக்லேட்டை கொடுத்தாள். ஆன்ட்டி உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்து விட்டு திரும்பி அவனை மடியில் அமர வைத்துக் கொண்டு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஜானகியிடம், அத்தை இந்த ஆன்ட்டிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா? இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வலிக்காத மாதிரி ஊசி போட்டாங்க, எனக்கு சாக்லேட்லாம் தராங்க, இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் மழலை மொழியில். சரிப்பா, கண்டிப்பா கூட்டிட்டு போலாம். சரி நீ போய் அங்க வெளியில வேடிக்கை பாரு, இதோ நான் வந்துடுறேன் என்று அவனை வெளியே அனுப்பினாள் ஜானகி. சரி அத்த என்று நிருப் எழுந்து வெளியே சென்று அங்கிருந்த ஜன்னலில் மழை சாரலை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றான். அவனை வேதனையாக பார்த்த ஜானகி திரும்பி சிரித்த முகத்துடன் இருந்த காயத்ரியை பார்த்தாள். அம்மாடி ரொம்ப நன்றிம்மா, இந்த குழந்தை இப்படி ஆசையா பேசி இன்னைக்கு தான் பாக்குறேன். அவங்க அம்மா போனதுல இருந்து இவன் யார்கிட்டயும் பேசுறதே இல்ல. அவங்க அப்பா வந்ததும் அவன்கிட்டயே தான் இருப்பான், அவ்வளவுதான். என்ன மேடம் சொல்றீங்க, அவனுக்கு அம்மா இல்லையா? ஆமாம்மா, ரெண்டு வருஷம் முன்ன மஞ்சக்காமலை வந்து இறந்துட்டா. அன்னையிலிருந்து என் தம்பி ரொம்ப நொந்துட்டான். இந்த குழந்தையும் அமைதியாகிடுச்சு. காயத்ரி மௌனமாக நிரூப்பை பார்த்தாள். ஜன்னலில் கைகளை நீட்டி அந்த மழை துளிகளை கையில் பிடித்து கொண்டிருந்த அந்த பிஞ்சின் முகத்தில் லேசான சிரிப்பு. பாவம், இந்த சின்ன வயசுல அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு சோகமா என்ற காயத்ரியை பார்த்த ஜானகி, ஆமாமா என்ன பண்றது என்று பெருமூச்சு விட்டாள். சரி, உங்க தம்பி ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்ல, அவருக்காக இல்லைனாலும் அந்த குழந்தைக்காவது என்று காயத்ரி கேட்டதும் ஜானகியின் முகம் மாறியது. அதுதான் நடக்காது. என் தம்பி ரொம்ப பிடிவாதக்காரன். அவன் பொண்டாட்டிய தங்க தட்டுல வச்சு தாங்கனா அவளும் இவன்னா உயிரையே விட்டுடுவா. அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா தான் போயிட்டு இருந்தது. சொந்த வீடு, காரு, நில பொலன்னு என் தம்பி நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தான். ஊரே அவங்க மேல கண்ணு வச்சிட்டு இருந்தது. தோ இந்த பையன் பிறந்ததும் அவங்க சந்தோஷம் ரொம்ப எல்லாம் மீறிடுச்சு.
என் தம்பி பொண்டாட்டி பேரு ரூபா. நிரூப் மேல உயிரே வச்சிட்டு இருந்தா. இவனும் அப்படிதான். அப்படி ரொம்ப சந்தோஷமா இருந்தவங்க வாழ்க்கையில திடீர்னு ஏற்பட்ட அந்த சோகத்தால என் தம்பி ஆடிட்டான். ஒரு வருஷம் அவன் யார்கிட்டயும் சரியா பேசக்கூட இல்ல. அப்புறம் நான் தான் இங்க இருந்து அவனை கொஞ்சம் கொஞ்சமா தேத்தனேன். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. இப்ப அவன் பையன்தான் உலகன்னு வாழ்ந்துட்டு இருக்கான். இப்படிப்பட்டவங்கிட்ட நான் எப்படி ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி பேச முடியும் சொல்லு? நான் கட்டிக்கிட்டு போனது மதுரையில. பாவம் எங்க வீட்டுக்காரும் என் பசங்களும் என் தம்பி நிலைமைய பார்த்துட்டு என்னை இத்தனை நாள் இங்க விட்டு வச்சாங்க. இப்போ நானும் அங்க போகணும். என் பசங்களும் ஏங்க ஆரம்பிச்சிருவாங்க. இவனை விட்டுட்டு போகவும் மனசு கேட்கல. நான் என்ன பண்றதுனே புரியாம தவிச்சிட்டு இருக்கிறேன் என்றாள் ஜானகி. அதுக்காக நீங்க உங்க ஃபேமிலிய பார்க்கணும் இல்லையா? நீங்க தான் எப்படியாவது அவர்கிட்ட பக்குவமா சொல்லணும். சொல்லிடுவேன் காயத்ரி. ஆனா அவன் கல்யாணம் பண்ணிக்காததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்ன மேடம் அது என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தாள் காயத்ரி. ஜானகி அவளை பார்த்து லேசாக சிரித்து விட்டு, அம்மாடி, சாதாரணமா நான் அவ்வளவா எங்க குடும்ப விஷயத்த பத்தி யார்கிட்டயும் பேச மாட்டேன். ஆனா உன்னை பார்த்தா என்னவோ தெரியல, எல்லாம் சொல்லணும் போல இருக்கு என்று அவள் கன்னத்தை லேசாக தொட்டாள். காயத்ரி சிரித்து கொண்டே, நிறைய பேர் என்கிட்ட அப்படிதான் சொல்லுவாங்க மேடம் என்றாள். ஆ தெரியும், நான் இங்க ரெண்டு மூணு வாட்டி வரும்போதெல்லாம் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். அங்க உள்ள டாக்டர் கிட்ட பேசுறதை விட உன்கிட்டதான் எல்லா பேஷண்ட்டும் பேசுறாங்க. நீயும் அவங்க கிட்ட பொறுமையா பேசுற, நல்ல பொண்ணுமா நீ என்றாள் ஜானகி. இதற்குள் உள்ளே அடுத்த பேஷண்ட் வர, சரி மேடம், நான் உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கணும் என்றாள் காயத்ரி தயங்கிக் கொண்டு. சரிம்மா, குழந்தைய அவங்க அப்பன் தேட ஆரம்பிச்சிருவான். இனி போன் மேல போன் வரும். இவனுக்கு சின்ன பிரச்சனைனா கூட அவனால தாங்க முடியாது. இந்த ஃபீவர் கூட வந்தப்ப அவன் தான் ராப்பகலா நிரூப் கூட இருந்தான். இன்னைக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு தான் அவன் வரல. ஏன்னா அவன் குழந்தைக்கு கையில ஊசி குத்துவாங்களாம், ரத்தம் எடுப்பாங்களாம், அதை அவனால பார்க்க முடியாதான். சரியானவன். சரி நான் கிளம்புறேம்மா என்று எழுந்து வெளியே சென்றாள் ஜானகி. சற்று நேரத்தில் நிருப் உள்ளே வந்து காயத்ரியிடம், ஆன்ட்டி நான் போயிட்டு வரேன் என்று கூறினான். அவனை வாரி அணைத்த காயத்ரி, ஆன்ட்டிக்கு ஒரு முத்தம் கொடு என்றாள். நிரூப் அவள் கன்னத்தில் முத்தம் கொடுக்க அவள் முகம் பூரித்தது. அவர்கள் செல்வதை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள் காயத்ரி. அன்று மாலை வீட்டுக்கு சென்றதிலிருந்து ஜானகிக்கு காயத்ரியின் ஞாபகமாகவே இருந்தது. அந்த பொண்ணை பார்த்தா நம்ம தம்பி பொண்டாட்டி ரூபா மாதிரியே இருக்கு. அவ குணம் கூட அப்படியே இருக்கு. நல்ல பொண்ணு. அவகிட்ட பேசிட்டு இருந்தா மனசுக்கு இதமா இருக்கு. உம் எந்த பையன் அவளை கட்டிக்க கொடுத்து வச்சிருக்கானோ. இதை நினைத்ததும் அவள் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. பேசாம நாம அந்த பொண்ணை நம்ம தம்பிக்கு கட்டி வச்சுட்டா என்ன? அவளை விட நிருப்பையும் பாபுவையும் யாரும் நல்லா பாத்துக்க முடியாது. ஆனா இந்த பாபு பையன் ஒத்துக்கணுமே. நிருப் கூட யார்கிட்டயும் அவ்வளவா பேச மாட்டான். ஆனா அந்த பொண்ணை பார்த்ததும் அவகிட்ட ஒட்டிக்கிட்டான்.
சரி, தம்பி வரட்டும், பேசிதான் பாப்போம் என்று அவள் தீர்மானித்துக் கொண்டிருக்கும் போதே கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. சற்று நேரத்தில் பாபு உள்ளே வர, அப்பா என்று அவனை கட்டி கொண்டான் நிரூப். அவனை வாரி அணைத்த பாபு, அக்கா என்னக்கா குழந்தைக்கு பிளட் டெஸ்ட் எடுத்தியா? குழந்தைக்கு இப்ப எப்படி இருக்கு? அதற்கு ஜானகி பதில் சொல்வதற்குள், அப்பா அப்பா அத்தை என்ன அங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாங்க, எனக்கு அங்க பிளட் எடுத்தாங்க என்று கையை காண்பித்தான் நிரூப். அடடா, என் செல்லத்துக்கு வலிக்குதா என்று அந்த கையை தடவினான் பாபு. இல்லப்பா, அங்க ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க, அவங்க ரொம்ப நல்ல ஆன்ட்டி. அவங்க எனக்கு பிளட் எடுக்கும் போது எனக்கு வலிக்கவே இல்ல. என்ன அவங்க கொஞ்சினாங்க, சாக்லேட்லாம் கொடுத்தாங்க, ரொம்ப நல்ல ஆன்ட்டிப்பா அவங்க என்றான் சிரித்து கொண்டு. அப்படியா என்று அவனை ஆச்சரியமாக பார்த்தான் பாபு. ஆமாப்பா, அந்த பொண்ணு நல்லா பேசிட்டு அவனுக்கு வலிக்காத மாதிரி பிளட் எடுத்துட்டா. ரொம்ப பக்குவமான பொண்ணு, எனக்கு கூட அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. ஒரு அசப்புல பார்த்தா நம்ம ரூபா மாதிரியே இருக்கா என்று அவள் கூறியதும் பாபுவின் முகம் சட்டென மாறியது. அக்கா, அவளை போல யாரும் வர முடியாது, அவ தேவதை என்றான் நிரூப்பை தன் கையிலிருந்து இறக்கி விட்டு கொண்டு. நிரூப், நீ போய் உள்ள டிவி பாரு, நான் வரேன் என்று ஜானகி அவனை உள்ளே அனுப்பிவிட்டு, என்ன பாபு, எதுக்கு குழந்தை எதிர்க்க இப்படி கண் கலங்குற? நீ இப்படி எல்லாம் பண்றதாலதான் குழந்தை அவளை மறக்காம அவசரப்படுறான். இதோ பாரு, நம்ம நிரூப் அவங்க அம்மா போனதுல இருந்து அவ்வளவா யார்கிட்டயும் பேசுறது இல்ல, உன்னை தவிர. அப்படிப்பட்டவன் அந்த பொண்ணு காயத்ரிய பார்த்ததும் ரொம்ப ஆசையா பேசினான் தெரியுமா? அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அந்த காயத்ரி பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும், குழந்தையும் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். அக்கா, என்ன விளையாடுறியா? என்னை பத்தி தெரிஞ்சே நீ இப்படி பேசுறது என்ன நியாயம் சொல்லு? என் நிலைமை உனக்கு கூடவா புரியல? டேய் பாபு, எனக்கு புரிஞ்சதாலதான் சொல்றேன். எத்தனை நாளுதான் நீ இப்படி இருப்ப? உனக்காக இல்லைனாலும் உன் குழந்தைக்காவது பாருடா. நானும் ஊருக்கு போகணும், எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அக்கா, எனக்கு அது நல்லா தெரியும், நீ வேணா கிளம்பு. நீ இத்தனை நாள் எங்களுக்கு பண்ண உதவிக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நன்றி சொல்ல முடியாது. ஆனா என்னை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மட்டும் வற்புறுத்தாத பிளீஸ் என்றான் பாபு வேதனையாக. எதுக்கு நீ இப்படி சொல்றன்னு எனக்கு தெரியும். நமக்கு அமைஞ்ச சித்தி மாதிரியே எல்லாரும் இருந்துடுவாங்கன்னு நாம நினைக்கிறது தப்பு பாபு. நீ ஒரு வக்கீல், நீ இப்படி பேசலாமா சொல்லு? இவ்வளவு சொத்து சுகம் எல்லாம் இருக்கு, இருந்து என்ன பயன்? வீட்டுல ஒரு பொம்பளை இல்லைன்னா அது நரகமாதான் இருக்கும், சொல்லிட்டேன்.
அக்கா போதும், அப்பா இப்படி நினைச்சுதான் நமக்காக ரெண்டாம் தரமா ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்தாரு. ஆனா நம்ம வீடு சொர்க்கமா இருந்தது சொல்லு? அவங்க நம்ம ரெண்டு பேரையும் என்ன பாடுபடுத்துனாங்க. அந்த சித்திரவதைய ஏன் குழந்தைய அனுபவிக்கணுமா? தெரிஞ்சே நான் அந்த தப்பு பண்ணணும்னு சொல்றியா? டேய் பாபு, நான் சொன்னா கேளு. அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியல. குழந்தை இன்னைக்கு அவகிட்ட பேசினதை பார்த்திருந்தா நீ இப்படி பேச மாட்ட என்று ஜானகி அன்று முழுவதும் தன் தம்பியிடம் வாதாடி ஒரு வழியாக அவனை திருமணத்துக்கு சம்மதிக்க வைத்தாள். மறுநாள் காயத்ரியின் வீட்டிற்கு சென்று அவர்கள் பெற்றோர்களிடம் பேசி அவர்கள் சம்மதத்தை வாங்கி ஒரே மாதத்தில் திருமணத்தை முடித்தாள். திருமணம் முடிந்து வீட்டிற்கு வந்தாள் காயத்ரி. அவள் வருகை பாபுவிற்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை என்பது அவன் நடவடிக்கைகள் நன்றாக தெரிந்தது. அம்மாடி காயத்ரி, என் தம்பிய பத்தி நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவன் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்காததுக்கு காரணம் சின்ன வயசுல நாங்க அனுபவிச்ச சித்தி கொடுமை தான். அது எங்க நிரூப்புக்கு வந்துடுமோன்னு அவன் பயப்படுறான். ஆனா எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும்மா. நீ தான் அவனை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த குடும்பத்தை பாத்துக்கணும். நீ செஞ்ச இந்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னே தெரியல. ரெண்டாம் தரமா வாக்கப்பட சாதாரணமா எந்த பொண்ணும் ஒத்துக்க மாட்டா. அதுவும் இல்லாம ஒரு குழந்தை வேற இருக்கு. வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம வாக்கப்பட்டு வரும்போதே தாயா இருக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அண்ணி, என்ன அண்ணி சொல்றீங்க? அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அங்கங்க கல்யாணம் ஆகியும் எத்தனையோ பேரு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காம அவஸ்தைப்படுறாங்க. ஆனா எனக்கு வரும்போதே என் அம்மான்னு கொண்டாட ஒரு குழந்தை இருக்கு. இதை விட எனக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்க? அதுவும் இல்லாம நான் கல்யாணமே வேண்டாம், வயசான எங்க அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு நிம்மதியா இருந்துடலான்னு இருந்தேன். ஆனா இந்த குழந்தை நிலைமைய நீங்க சொன்னதும் எங்க அம்மா அப்பா என்னை கேட்டுக்கிட்டாங்க. அதுக்குதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். தெரியும்மா. சரி, நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன், நீ பாத்துக்க என்று அவளிடம் கூறிவிட்டு பாபுவின் அறைக்கு சென்றாள் ஜானகி. இதோ பாரு பாபு, அந்த பொண்ண நல்லா பாத்துக்க. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. நம்ம நிரூப்புக்காக தான் அவ உன்னை கட்டிக்க சம்மதிச்சா தெரியுமா? இப்படி நீயே இவனை இழுத்து புடிச்சுக்காம அவகிட்ட விடு. பாவம் அந்த பொண்ணு வந்ததுல இருந்து ஆசையா நிரூப கொஞ்சம் வரா. ஆனா நீ அவனை எடுத்துக்கிட்டு போயிடுற. என்னடா இதெல்லாம் என்றாள் கோபமாக. அக்கா இதோ பாரு, நீ சொன்ன என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவ ஒன்னும் குழந்தைக்காக எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல சரியா? பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நல்ல வசதி, காரு, பங்களான்னு இருக்கு. அது மட்டும் இல்ல, மாசா மாசம் நீ வேற அவங்க அம்மா அப்பாக்கு பணம் தரணும்னு என்கிட்ட சொன்ன.
ஆமாண்டா, அவ கேக்கல. ஆனா பாவம் அவங்க அவ்வளவு வசதி இல்ல. இந்த பொண்ணு வருமானத்துலதான் அவங்க குடும்பம் நடந்துட்டு இருந்தது. இப்ப நாம தானே வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டோம். அப்ப அவங்க அம்மா அப்பாக்கு நாம தானே ஏதாவது கொடுக்கணும். அதுக்கு சொன்னேன். சரி சரி கொடுத்துட்றேன், அதுக்கு என்ன? ஆக மொத்தம் பணத்துக்காக தான் வந்திருக்கா. அவகிட்ட பாசம் எங்க இருக்க போகுது? சரிடா, உன்னை திருத்தவே முடியாது. நான் சொன்னா நீ இப்படியே தான் ஏடா கூடமா பேசுவ. போக போக அவளை பத்தி நீயே புரிஞ்சுக்குவ. நான் வரேன் என்று சென்றாள் ஜானகி. ஒரு மாதம் சென்றது. காயத்ரி எவ்வளவு முயற்சி செய்தும் நிரூப்பை அவளிடம் பழக விடுவதில்லை பாபு. மாலை அவன் பள்ளியில் இருந்து வந்ததும் வேலையாட்கள் உடைகளை மாற்றிவிட டேபிள் மேல் இருக்கும் உணவை சாப்பிட்டு விட்டு மாடியில் இருக்கும் தனது அறைக்கு சென்று விடுவான் நிரூப். காயத்ரி எவ்வளவு கெஞ்சியும் பாபு வரும் வரை அவன் கதவை திறப்பதில்லை. பாபுவும் அதே போல் மாலை வீட்டிற்கு வந்ததும் சாப்பிட்டு விட்டு மாடிக்கு சென்று விடுவான். காயத்ரி உணவு பரிமாற வந்தாலும் அவன் அவளை கண்டு கொள்வதில்லை. ஏதோ வேண்டா வெறுப்பாக அவளிடம் பேசி வந்தானே தவிர ஒரு பொருட்டாக அவளை மதிக்காமல் இருப்பது காயத்ரிக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. அவள் அறையில் அவள் அமைதியாக இருந்து விடுவாள். புத்தகம், செல்போன் இவைகளே அவளுக்கு உலகம் என இருந்தது. எதற்காக யாருக்காக அவள் திருமணம் செய்து கொண்டு வந்தாலோ அந்த குழந்தையை தன்னிடம் ஒட்ட விடாமல் பாபு செய்யும் அந்த செயல்கள் அவள் மனதை காயப்படுத்தியது. அன்று மாலை நிரூப் ஸ்கூல் பஸ் வந்ததும் கடகடவென வெளியே சென்ற காயத்ரி வலுக்கட்டாயமாக அவனை தூக்கி கொண்டாள். என்னை விடுங்க ஆண்டி, விடுங்க என்றான் அந்த பிஞ்சு அவள் மேலிருந்து நெளிந்து கொண்டே. அவனை இறக்கிவிட்ட காயத்ரி, என்ன நிரூப், என்ன அம்மான்னு சொல்லணும், நான் உன் அம்மா, ஆன்ட்டி இல்ல என்றாள் அவனை கட்டி கொண்டு. இல்ல, உங்களை அம்மான்னு கூப்பிடக்கூடாதுன்னு அப்பா சொன்னாரு. நிரூப், நான் உன் அம்மாடா, என்ன பாருடா என்று அவன் முகத்தை பிடித்து நிமிர்த்தினாள் காயத்ரி. அவள் கைகளை உதறிவிட்டு உள்ளே ஓடினான் நிரூப். பின்னால் ஓடிய காயத்ரி அவனை பிடித்து வலுக்கட்டாயமாக முகம் அலம்பி அவனுக்கு உடைகளை மாற்றினாள். வேலையாட்கள் இதை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றனர். காயத்ரி நிலைமை அவர்கள் மனதில் அவள் மேல் பரிதாபத்தை ஏற்படுத்தியது. அவனை தூக்கி கொண்டு டேபிள் மேல் அமர வைத்த காயத்ரி, தோ பாரு, உனக்கு பிடிச்ச நூடுல்ஸ் செஞ்சிருக்கேன் என்று அங்கிருந்த பவுலை திறந்தாள். அதுவரை திமிரிக் கொண்டிருந்த நிரூப் அதை பார்த்ததும் அமைதியாக அவள் அருகில் அமர்ந்து சாப்பிட்டு முடித்தான். அவனுக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு அவனை கீழே இறக்கினாள் காயத்ரி. அவளை பார்த்து கொண்டே கடகடவென ஓடிச் சென்று சோஃபாவில் அமர்ந்த நிரூப் அருகில் காயத்ரி வந்து அமர்ந்ததும் திரும்பிக் கொண்டான். என்னடா செல்லம், என்ன உனக்கு பிடிக்கலையா என்றாள் அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு. இல்ல என்று தலையை ஆட்டினான் நிரூப். நான் உன் அம்மாடா, என்ன அம்மான்னு கூப்பிடு ஒரே ஒரு வாட்டி என்றாள் கெஞ்சலாக.
அவள் கம்மிய குரலை கேட்டு அந்த பிஞ்சு முகத்தில் அவள் மீது பரிதாபம் ஏற்பட்டது. அவன் மெல்லமாக திரும்பி, நான் உங்களை அம்மான்னு கூப்பிட்டா அப்பா திட்டுவாரே என்றான் ஏக்கமாக. அவனை வாரி அணைத்த காயத்ரி அவனுக்கு உடல் முழுவதும் முத்தம் கொடுத்தாள். இதற்குள் உள்ளே வந்த பாபு, ஏய் நிரூப், என்ன இது? நான் இவங்க கூட உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல என்று அவனை பிடித்து இழுத்தான். என்னங்க என்ன இது? குழந்தை ஏன் இப்படி பண்றீங்க? அவ என்கிட்ட பேசினா என்ன? நான் என்ன பண்ண உங்களுக்கு? எதுக்கு இப்படி பண்றீங்க என்றாள் சற்று கோபமும் ஏக்கமும் நிறைந்த குரலில். போதும், நான் எல்லாம் பட்டுட்டேன் என்று குழந்தை எடுத்துக்கொண்டு மேலே போனான் பாபு. அவன் கையில் இருந்த நிரூப் காயத்ரி பரிதாபமாக பார்த்து கொண்டே தனது தந்தையின் தோள்களில் சாய்ந்தான். மறுநாள் மாலையில் இருந்து பாபு வரும் வரை காயத்ரியிடம் விளையாடுவதும் சாப்பிடுவதும் கதை பேசுவதும் ஹோம்ஒர்க் செய்வதும் என இருந்தான் நிரூப். இதனால் காயத்ரியின் பட்டு போன மனதில் சிறு இன்பம் துளிர்விட ஆரம்பித்தது. நாட்கள் சென்றது. அன்று சீக்கிரமாக வீட்டிற்கு வந்த பாபு குழந்தையையும் காயத்ரியையும் காணாமல் பதறினான். வேலையாட்களிடம் கேட்டதற்கு, சாயங்காலம் தம்பி வந்ததும் காயத்ரி அம்மாக்கு போன் வந்தது, அவங்க எங்கேயோ கிளம்புனாங்க, நிரூபம் அவங்க கூட போறேன்னு அடம் பண்ணா, அதுதான் அவங்க கூட்டிட்டு போனாங்க ஐயா, வேற ஒண்ணும் எங்களுக்கு தெரியாது என்றனர். எரிச்சலடைந்த பாபு செய்வதறியாமல் தவித்தான். இதற்குள் அவனுக்கு போன் வரவே பதறிக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்தான். ரிசப்ஷனில் அமர்ந்திருந்த நிரூப் பாபுவை பார்த்ததும் அப்பா என ஓடினான். அவனை வாரி அணைத்த பாபு, என்னடா என்னாச்சு, எதுக்கு இங்க வந்த என்று படபடத்தான். அப்பா, அம்மா இல்ல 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 ஆன்ட்டி இல்ல, அவங்க கூட நான் வந்தனா அப்போ ஒரு வேன் வந்து என்று அவன் கூறுவதற்குள் டாக்டர் ஐசியூவில் இருந்து வெளியே வந்தார். நீங்க தான் காயத்ரி பேஷண்டோட ஹஸ்பண்டா என்றார் பாபுவை பார்த்து. ஆமா என்று தலையை ஆட்டினான் பாபு. அவங்களுக்கு தலையில நல்லா அடிபட்டிருக்கு, ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கோம், அவங்க மயக்கத்துல இருக்காங்க, நாளைக்கு ரூமுக்கு மாத்திடுவோம், நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க என்றார். சரி டாக்டர் என்றான் பாபு எந்தவித பதட்டமும் இன்றி. அன்று வீட்டுக்கு நிருப்பை அழைத்து கொண்டு சென்ற பாபு ஒரு வாரம் ஆகியும் ஹாஸ்பிட்டல் பக்கமே வரவில்லை. வேலையாட்களை மாறி மாறி அவளை கவனித்து வந்தனர். அன்று மாலை பணியாள் ராதா ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டிற்கு வந்ததும் நேராக பாபுவின் அறைக்கு சென்றாள். ஐயா, அம்மா நேத்து தான் கண்ணு முழிச்சாங்க, எழுந்ததுல இருந்து நிரூப் நிருப்புன்னு கேட்டுட்டே இருக்காங்க ஐயா. அவங்கள பார்த்தா பாவமா இருக்கு. டாக்டரும் குழந்தைய கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு காட்ட சொல்றாரு என்றாள் தயங்கி கொண்டு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எல்லாம் சரியாகிடும். பணத்துக்காக வந்தவளுக்கு பாசம் என்ன, அதெல்லாம் சும்மா வேஷம். இப்படிலாம் பண்ணா நான் ஏமாந்துடுவேன் பாரு, அதுக்குதான் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே கீழே காயத்ரியை தேடி யாரோ வந்திருப்பதாக பணியாள் கோபி வந்து பாபுவை அழைத்தான். கீழே சென்ற பாபு அங்கு நின்றிருந்த அறுபது வயது பெண்மணியை பார்த்து, நீங்க யாரு என்றான் அமைதியாக.
நாங்க சாயி ஆதரவற்றோர் இல்லத்துல இருந்து வரோம். என் பேரு ராஜி. காயத்ரிய பார்க்க வந்தேன். அன்னைக்கு அவ வந்து இந்த செக்கை கொடுத்துட்டு போனா. அப்ப அவ பேகை மறந்துட்டு போயிட்டா. அதை கொடுக்க நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கல. தான் நானே நேர்ல வந்தேன். எங்க காயத்ரி என்றாள் அந்த பெண்மணி. அந்த செக்கை வாங்கிய பாபு, இது நாம அவங்க அம்மா அப்பாக்காக கொடுத்ததாச்சே, இதை ஏன் அவ இவங்க கிட்ட கொடுத்தா என்று யோசித்தான். என்ன சார் பாக்குறீங்க என்று பார்த்து, ஒண்ணுமில்ல இது. ஆமா சார், மாசம் மாசம் அவங்க எங்க ஆசிரமத்துக்கு இந்த மாதிரி செக்கு கொடுப்பாங்க. கல்யாணம் ஆகாத முன்ன அவங்க சம்பளத்துல பாதியை எங்களுக்கு கொடுத்துடுவாங்க. இப்ப செக்கு கொடுத்துருக்காங்க. என்னது, நான் அவங்க அம்மா அப்பாக்கு கொடுக்கற பணமாச்சே? தெரியும் சார், காயத்ரி கொஞ்சம் பணம் சேவிங்ஸ்ல வச்சிருந்தா. அது மட்டும் இல்ல, அவ வேலையை விட்டு நின்னதும் அந்த ஹாஸ்பிட்டல் நடத்தின டாக்டர் இவ குணத்துக்கு அவளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. அந்த பணத்தையும் அவங்க அம்மா அப்பா பேர்ல டெபாசிட் பண்ணிட்டா. அந்த வட்டி அவங்களுக்கு தாராளமா இருந்தது. அவங்க அப்பா வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆனப்ப வந்த பணத்தையும் அவங்க வச்சிட்டு இருந்ததால அவங்க இவகிட்ட பணத்தை எதிர்பார்க்கல. காயத்ரியும் உங்க பணத்துக்காக எதிர்பார்க்கல. உங்க பணத்தை எங்க ஆசிரமத்துக்கு தான் கொடுத்து உதவிட்டு இருந்தா. ரொம்ப நல்ல பொண்ணு சார் என்று ராஜு கூறியதும் பாபு அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தான். சரி சார், எனக்கு போன் வருது, நான் கிளம்பணும். காயத்ரி வந்தா சொல்லிடுங்க என்று ராஜி வெளியே சென்றாள். அவள் சென்றதும் நிருப் அமைதியாக பாபுவின் அருகில் வந்தான். அப்பா, அம்மா, இல்ல இல்ல ஆன்ட்டி பாவம்பா, அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. அன்னைக்கு என்னாலதான் அவங்களுக்கு அடிபட்டுடுச்சு, பாவம். ஆன்ட்டிய நான் பார்க்கணும்பா, என்ன அவங்க கிட்ட கூட்டிட்டு போங்கப்பா என்றான் பாபுவின் முகத்தை திருப்பிக் கொண்டு. என்ன சொல்ற நிருப், உன்னாலதான் அவங்க அடிபட்டாங்களா? ஆமாம்பா, நான் அன்னைக்கு ஆன்ட்டி கையை உதறிட்டு ஓடினேன்னா அப்ப அவங்க என்ன பிடிக்க ஓடி வந்தாங்க. அப்ப வேன் வந்தது, அவங்க என்ன தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அப்ப அந்த வண்டி அவங்க மேல மோதிடுச்சு. பாவம், அவங்க அடிபட்டு இருந்தப்ப கூட நிரூப் நிரூப் என் செல்லம் உனக்கு ஏதாவது அடிபட்டுதான்னு கேட்டுக்கிட்டே மயங்கிட்டாங்கப்பா என்றான் அழுது கொண்டு. அவனை வாரி அணைத்து தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்த பாபு ரூம் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். காயத்ரி மயக்கத்தில் இருந்தாள். அவள் அருகே இருந்த நர்ஸ், என்ன சார் அவங்க குழந்தைய பார்க்கணும் பார்க்கணும்னு முனறிக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் உங்களுக்கு எத்தனை வாட்டி போன் போடுறோம், உங்க வேலை ஆள்கிட்ட வேற சொன்னோம், அவங்க வந்து சொல்லலையா? ஏன் நீங்க வரவே இல்ல? பாருங்க அவங்க நிலைமை எப்படி இருக்கு என்றாள் சற்று கடுமையாக.
பாபு மெல்லமாக அவள் அருகே சென்றான். முகமெல்லாம் வீங்க தலையில் கட்டுடன் கண்களை மூடிக்கொண்டு மயக்கத்தில் இருந்தாள் காயத்ரி. ஆனால் அவள் உதடு லேசாக அசைந்து கொண்டிருந்தது. நிரூப், நிரூப் என்று அவள் மெதுவாக கூறுவதை உற்று கேட்ட பாபு கண்களில் நீர் தழும்பியது. அவள் அருகில் சென்ற நிரூப் அம்மா என்றான் அமைதியாக. பிறகு பாபுவை திரும்பி பார்த்து கொண்டு ஆன்ட்டி என்றான் பதட்டத்துடன். இதற்குள் கண்களை மெதுவாக திறந்தாள் காயத்ரி. பாபு நிரூப் அருகில் வந்து ஆன்ட்டி இல்ல அம்மான்னு கூப்பிடு என்றான் காயத்ரியை பார்த்து கொண்டு. நிரூப் முகத்தில் மகிழ்ச்சி. அவன் காயத்ரி அணைத்து கொண்டு அம்மா அம்மா என்று உலுக்க சட்டென எழுந்து அவனை வாரி அணைத்தாள் காயத்ரி. என்ன அதிசயம், இத்தனை நாள் நினைவே இல்லாம இருந்தாங்க சார் உங்க ஒய்ஃப். இப்ப அவங்க குழந்தைய பார்த்ததும் டக்குன்னு எழுந்துட்டாங்க பாருங்க என்று சிரித்து கொண்டே சென்றாள். நிரூப்பை வாரி மடியில் வைத்துக் கொண்டு கொஞ்சிய காயத்ரியின் அருகில் சென்று அவள் தலையை லேசாக தொட்டு நிமிர்த்தினான் பாபு. அவனை கண்கள் கலங்க பார்த்த காயத்ரி அமைதியாக இருந்தாள். காயத்ரி, என்னை மன்னிச்சிடுமா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என் சித்தி போலவே உலகத்துல எல்லாரும் இருந்துடுவாங்கன்னு நான் பயந்துட்டேன். ஆனா நீ நிரூப்புக்கு சித்தி இல்ல, அம்மா. ஆமா காயத்ரி, அவங்க அம்மா ஒரு வாட்டி அவனுக்கு உயிரை கொடுத்து பெத்தெடுத்தா. நீ அவனுக்கு இன்னொரு வாட்டி உயிரை கொடுத்து பெறாம பெத்தெடுத்துட்ட. அதனால நீயும் அவனுக்கு தாய் தான் என்றான் கண்களில் நீர் வடிய. செல்லம், என்னை இன்னொரு வாட்டி அம்மான்னு சொல்லுடா என்றாள் நிரூப்பை அணைத்து கொண்டு. அம்மா என்று அவளை அணைத்த அந்த பிஞ்சை வாரி தன் மார்போடு அணைத்தாள் காயத்ரி. அந்த தாயின் அன்பில் திளைத்துக் கொண்டிருந்த தன் அன்பு மகனை பார்த்து ஆனந்தம் அடைந்தான் பாபு. அவர்கள் வாழ்க்கை மீண்டும் சொர்க்கமாக மாறியது.